அதிகாலை அஞ்சு மணி ஒரு பொண்ணு பரபரப்பாக அழுதுகிட்டே போனா போட்டிருக்கு, கதறிக்கிட்டே எங்கள் அம்மாவை மானபங்கம் பண்ணிட்டு கொலை பண்ணிட்டா அப்படின்னு. ஸ்பாட்டுக்கு போலீஸ் போயிட்டு என்ன பண்ணும்போது என்னை கட்டி போட்டு நாலு பேர் வந்து எங்கள் அம்மா மானபங்கப்படுத்திட்டு கொலை பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்னு போலீஸ் சரின்னு சொல்லிட்டு வெளியில் சிசிடிவி கேமரா செக் பண்ணி பார்த்துருக்கு. அந்த மாதிரி எந்த அடையாளம் தெரியல. மோப்ப நாயை வச்சு பார்த்துருக்கு. அது வந்து நம்மளா கொலை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போத்தலை செக் பண்ணிக்கும் போது இந்த பொண்ணோட கையில் ரேகை இன்னொரு ஆளோட கை ரேகை இருந்திருக்கு. என்ன விசாரிக்கும் தான் உண்மை தெரிஞ்சிருக்கு. இந்த அம்மா பேர் உஷா சிங், பிரைவேட் கம்பெனியில் நல்லா வேலை செய்கிறாங்க. ஹஸ்பண்ட் இல்லை, தனியாக தான் இருக்கிறா. பொண்ணை நல்லா செல்லமாக பார்த்துக்கிறா. ஓபியை சேர்ந்தவ, லக்னோ. எப்படி இருக்கும்போது பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, அதே ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஒரு பையலை வந்து லவ் பண்ணியிருக்கு. பதினோராவது தான் படிக்குது, பதினாறு வயசு. அவங்க அம்மா எல்லாம் தப்பு வைன்னு சொல்லியிருக்கா. ஒரு நாள் வந்து அந்த பையன் கூட இருக்கிற போட்டோ பார்த்துட்டாங்க போடல, போனை பறிச்சு வச்சுக்கிட்டு இனிமேல் அந்த பையன் கூட பழகக்கூடாது சொல்லி அந்த பொண்ணு கோவப்பட்டு அந்த பையன் கூட ஓடி போய் ஸ்பாட்லேயே ரெண்டு பேரும் கைது பண்ணி அந்த பையன் சீர்திருத்த பள்ளியில் அனுப்பிவிட்டாங்க. இங்கே தான் அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணு நல்ல பிள்ளை மாதிரி போட்டு வந்துட்டாங்க. இந்த பொண்ணு இருந்திருக்கு சீர்திருத்த பள்ளியில். கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் அவ வெளியில் வந்திருக்கு. அந்த உடனே நேரம் இந்த பொண்ணை மீட் பண்ணிட்டு உங்க அம்மா கொலை பண்ணு சொல்லி அந்த பொண்ணு டபுள் ஓகே சொல்லியிருக்கு. நேற்று நைட் ரெண்டு மணிக்கு வந்திருக்கேன். கழுத்தை நட்சத்திரம்லாம் இருக்கிற கோவத்தில் போட்டதை உடச்சு கழுத்தை கீறிட்டு அது மட்டும் அப்படியே விட்டு போனாக்க சந்தேகம் வந்து மானப்பங்க பண்ண மாதிரி செட்டிங் பண்ண சொல்லிட்டு செட் பண்ணிட்டு கிளம்பிட்டா ரெண்டு பேரும் கைது பண்ணிட்டாங்க. சட்டங்கிறது பொதுவாக இருக்கணும், இல்லைன்னா தப்பு மேலே தப்பு நடக்கதான் செய்யும்.